கண் திருஷ்டி வந்து பட்டவங்களால எந்த வேலையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ண முடியாது. அவங்களுக்கு ரொம்ப ஒரு அழுக வர மாதிரி இருக்கும். அப்படியே அமைதியா உட்காந்துருவாங்க. பண்ணணும்னு நினைக்கிற வேலையை கூட பண்ண முடியாம போகும். இந்த இந்த டேல இது பிளான் பண்ணாங்கன்னா அந்த டேல பண்ண முடியாம ஸ்கிப் ஆகி போறது. இது எல்லாமே கண் திருஷ்டிக்குள்ள பயங்கர ஸ்ட்ராங்கா வரும். ஏதோ போஜ் பத்ரா அப்படின்ற ஒரு பேப்பர் மாதிரி தான் இருக்கும். பார்த்தா லீஃப் மாதிரியும் இருக்கும், பேப்பர் மாதிரியும் இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த போஜ் பத்ரால மாதுளம்பழத்தோட குச்சி, அந்த குச்சியில அஷ்டகந்தாவை தொட்டு தண்ணியில கலக்கி அதை தொட்டு அதுல இப்ப எனிமீஸ் வந்து நிறைய இருப்பாங்க.
ஓகே. ஓகே.
அவங்களோட ஃபீல்ட்ல அவங்களுக்கு நிறைய எனிமீஸ் இருக்காங்க. அவங்க ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களோட பிஸ்னஸை வந்து கெடுக்கணும்னு ஏதாவது பண்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவங்களுக்கு சென்ஸ் ஆச்சுன்னா தாராளமா இப்ப வந்து இந்த யந்த்ரா இருக்குல்ல, இந்த நம்பர்ஸ் நான் உங்களுக்கு கரெக்டாக இப்போ சொல்றேன், அதை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயினாக இந்த நம்பர் இருக்கணுன்ற பேட்டர்ன். இப்போ வந்து நிறைய எண் எந்திரம் இருக்கு. எல்லா எண் எந்திரமும் ஒரே மாதிரி இருக்காது. சிலதுல வந்து கூட்டி பார்க்குறப்போ கரெக்டாக பேட்டர்ன் இப்படி கூட்டினாலும் அதே மாதிரி வரும்.
ம். செல்வம் சேரணும் அப்படின்னு வந்து நெறைய பேருக்கு தோணும்ல. லைக் பிசினஸ் என்னதான் போனாலும் காசு சேர மாட்டேன்து அப்படின்லாம் இருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு ஏதாவது எந்திரம் இருக்கா?
இந்த எந்திரம் வந்து குபேர் விசா யந்திரம் அப்படின்னு சொல்லுவோம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம டேட் ஆஃப் பர்த்துக்காக நம்ம எந்திரம்லாம் பார்த்தோம். பட் இத தாண்டி நெறைய விஷயங்கள்லாம் இருக்குல்ல ma'am. Let's say for example நெறைய பேருக்கு வந்துட்டு இந்த கண் திருஷ்டி ரொம்ப படும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதுலருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது எண் எந்திரம் இருக்கா?
இருக்கு, கண்டிப்பா இருக்கு. அது கொடுக்குறேன். கண் திருஷ்டி வந்து நிஜமாலுமே அவங்கள நெக்ஸ்ட் லெவலுக்கே போக கூடாது. சும்மா தேவையில்லாம கண் திருஷ்டி படுறது, இவங்க ஒண்ணுமே பண்ணாமலே வந்து அந்த ரொம்ப சூப்பரா பண்றாங்க அப்படின்னு சிலர் வந்து அவங்கள அந்த பேச்சே ஸ்பெல்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த நம்ம வார்த்தைகள் தான், அது வந்து ரொம்பவே அவங்கள ட்ரைன் பண்ணி விட்டுறது.
ம்.
கண் திருஷ்டி வந்து பட்டவங்களால எந்த வேலையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ண முடியாது. அவங்களுக்கு ரொம்ப ஒரு அழுக வர மாதிரி இருக்கும். அப்படியே அமைதியாக உட்காந்துருவாங்க. பண்ணணும்னு நினைக்கிற வேலையை கூட பண்ண முடியாமல் போகும். இந்த இந்த டேல இது பிளான் பண்ணாங்கன்னா அந்த டேல பண்ண முடியாமல் ஸ்கிப் ஆகி போகிறது. இது எல்லாமே கண் திருஷ்டிக்குள்ள பயங்கர ஸ்ட்ராங்காக வரும். ஸோ கண் திருஷ்டிக்குன்னு உண்டான எந்திரம் இருக்குது. ஏன் வந்து இது எந்திரம் என்ன பண்ண போகுது அப்படின்னா, ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு வைப்ரேஷன் இருக்கும். ஸோ அந்த நம்பர் வைப்ரேஷனை நம்ம கூட வச்சுக்கிறப்போ, இப்போ கண் திருஷ்டி இருக்கு அப்படின்றப்போ அந்த இடத்துல அது விலகும். அதே மாதிரி அது திருப்பி வந்து ஸ்ட்ராங்காக இவங்களை எதுவும் அஃபெக்ட் பண்ணாமலும் போகும். அதுக்கு வந்து இந்த எந்திரம் எந்த இடத்துல வந்து அவங்க இப்போ பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல எழுதி வச்சுக்கலாம். இல்லை அவங்களோட ஒர்க் பண்ணுற இடத்துல ரொம்ப இவங்களோட பயங்கர ஸ்மார்ட்டாக இருக்காங்க, அதனால இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னா இவங்க ஒரு பேக் ஒரு எழுதிட்டு ஒரு சின்ன கவர் மாதிரி நீட்டாக போட்டுட்டு அவங்க வந்து அவங்களோட பேக்கெட்டில் எப்பவுமே கூட வச்சிருக்கிற மாதிரி இருக்கலாம். இல்லை வந்து வீட்டில் வந்து ரொம்ப கண் திருஷ்டினால பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்னா இந்த எண் எந்திரம் வந்து ட்ரா பண்ணிட்டு அவங்களோட வீட்லேயும் வச்சுக்கலாம்.
ஓகே. ஸோ இந்த பர்டிகுலர், அதாவது கண் திருஷ்டிக்குன்னு இருக்கிற எந்திரம் வந்துட்டு இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த இந்த டேட் ஆஃப் பர்த் எந்திரமோட எந்த ஒரு கான்ஃப்ளிக்ட்டும் வராது இல்ல?
இல்ல இல்ல, சுத்தமா இல்ல. அது கம்ப்ளீட்டா அவங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கு உண்டானது.
ஓகே.
இது இதுக்காக மட்டுமே கண் திருஷ்டிக்காக உண்டான நம்பர்ஸ் இது.
ஓகே. அந்த எந்திரம் என்னன்னு கொஞ்சம் எழுதி காட்டிடுறீங்களா?
ஓகே. ஸோ இப்போ கண் திருஷ்டிக்காக வந்து நம்ம இந்த பேட்டர்னில் இந்த எந்திரம் யூஸ் பண்ணலாம். இது வந்து 4 காலமாக இந்த எந்திரம் வந்து நம்ம பண்ணுவோம். இந்த எந்திரம் வந்து அவங்க பேப்பரில் எழுதி வச்சாலும் ஓகே, யாருனால முடியுதோ போஜ் பத்ரா அப்படின்ற ஒரு பேப்பர் மாதிரி தான் இருக்கும். பார்த்தா லீஃப் மாதிரியும் இருக்கும், பேப்பர் மாதிரியும் இருக்கும்.
Okay.
ஸோ அந்த போஜ் பத்ரால மாதுளம்பழத்தோட குச்சி, அந்த குச்சியில அஷ்டகந்தாவை தொட்டு தண்ணியில கலக்கி அதை தொட்டு அதில் வரைஞ்சி வைக்கிறாங்க அப்படின்னா அது வந்து பயங்கரமான சூப்பர் ரெமெடி.
Okay. Okay.
ஸோ யாருனால முடியுதோ அது பண்ணலாம். முடியாதவங்க ஒரு நார்மலான ஒயிட் ஷீட் பேப்பரில் பிளாக் கலர் பென்லேயும் யூஸ் பண்ணலாம், இல்லை ரெட் கலர் பெனில் எழுதினாலுமே ஓகே தான். இந்த நம்பர் மட்டும் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த 4 காலமில் ஃபஸ்ட்டில் நான் இப்படி சொல்லிட்டு வரேன். 15, 15, 21, 27, 1, 25, 3, 13, 23, 5, 31, 17, 11, 19, 9, 7, 29. ஸோ இந்த பேட்டர்னில் எந்திரம் பண்ணி அவங்க இடத்துல வந்து வச்சுக்கணும். இந்த எந்திரம் வந்து ஒன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 48 டேஸ்க்கு அப்புறம் வந்து இதை தூக்கி போட்டணும். புதுசாக தூக்கி கிழிச்சு தூக்கி போட்டுட்டு திருப்பி புதுசாக ஒரு பேட்டர்ன் எந்திரத்தை அவங்க வைக்கணும். ஸோ இது எப்போ பண்ணாலும் ஒரு நல்ல நேரம், அவங்களே வந்து ஒரு நல்ல நேரம் பார்த்து அந்த டைம் பீரியடில் இந்த எந்திரத்தை வந்து பண்ணி அவங்க கூட வச்சுக்கலாம்.
Okay. Okay.
அதாவது ஒன்ஸ் பண்ணிவிட்டு அதே வந்து 2-3 வருஷத்துக்கு வச்சுட்டு இருக்கக்கூடாது. அதை கிழிச்சு போட்டுட்டு திருப்பி ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு 48 டேஸ்க்கு அப்புறம் பண்ணிக்கலாம்.
Okay, done. So அப்படி பண்ணிட்டா கண் திருஷ்டி படாது.
ஆமாம், அதுல இருந்த பாதிப்புகளும் இருக்காது.
ஆல்ரெடி இருந்த திருஷ்டியும் போயிடும்.
நம்ம கண் திருஷ்டி பட்டுச்சுனாலும் அது நமக்கு எந்த பிரச்சனையும் வந்து அவங்களோட லைஃப்ல ஃபேஸ் பண்ண மாட்டாங்க.
ஓகே. ம்.
அவங்க என்ன வேலைகள்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்களோ எந்த தடைகள் இல்லாம நடக்கும்.
இப்போ அதே வந்துட்டு சில பேருக்கு வந்துட்டு இந்த எதிரிகள்னு நிறையா பேர் இருப்பாங்க. லைக் வந்துட்டு அவங்கள வந்துட்டு ரொம்ப ஹார்ம் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட்டோட இருப்பாங்க.
ம்.
ரொம்ப வேணும்னே சண்டை போட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
ஸோ அதுலேருந்து இவங்க தப்பிக்கணும்னு பார்ப்பாங்க. லைக் எதுக்கு நம்ம அவங்க கிட்ட பேசிக்கிட்டு நம்ம இதை அவாய்டே பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
பட் முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்துடும்.
ஓகே.
ஸோ அதுக்கு அந்த ஏதாவது எந்திரம் இருக்கா? நான் கேட்கறது கொஞ்சம் சைல்டிஷாக இருக்கும் தான், பட் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆ. இல்ல, இல்ல. இதுக்கு எந்திரம் இருக்கு. இது வந்து எதுக்குன்னா, இப்ப எனிமீஸ் வந்து நெறைய இருப்பாங்க.
ஓகே.
அவங்களோட ஃபீல்ட்ல அவங்களுக்கு நெறைய எனிமீஸ் இருக்காங்க. அவங்க ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட பிசினஸ வந்து கெடுக்கணும்னு ஏதாவது பண்றாங்க. அப்படின்ற மாரிலாம் அவங்களுக்கு சென்ஸ் ஆச்சுன்னா, தாராளமா இந்த இந்த பேட்டர்ன் வந்து இவங்க பண்ணலாம்.
ஸோ இதுக்கு என்ன பண்ணால் இதுக்கும் ஒரு நம்பர் பேட்டர்ன் இருக்குது. நான் அது வந்து உங்களுக்கு இப்போ சொல்கிறேன்.
ஓகே.
இப்போ வந்து இதுக்கு உண்டான எந்திரம் எனிமீஸ்லேருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு. இது நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா அவங்க நம்மளை மறந்துடுவாங்க, நம்மளை பற்றின தாட்ஸே இருக்காது, அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த பர்சனை போட்டு டார்கெட் பண்ணணும், இவங்களை டார்ச்சர் பண்ணணுன்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு உருவாகாது, மறந்துடும். இந்த நம்பரோட பேட்டர்ன் அந்த மாதிரி இவங்க இவங்களோட ஓன் எனர்ஜிக்குள்ளே அப்படியே போயிடுவாங்க. ரொம்ப ஃபோக்கஸ்டாக இவங்களோட வேலைகளை பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த எனிமிகள் பிரச்சனைன்றது இவங்களோட மைண்ட்லேயுமே மறந்தே போயிடும். ஸோ இந்த நம்பர் வந்து எழுதுகிற பேட்டர்ன் என்ன அப்படின்னா 33 28 9 1 27 34 2 8 4 6 24 23 7 3 31 30. ஸோ இதை எழுதி அவங்க கூட தாராளமாக வச்சுக்கலாம். இது வந்து எந்த இடத்துல வைக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து அப்பப்போ வந்து ஏதாவது டிவைன், அதாவது நல்ல வாசமாக இருக்கிறது, டிவைன் பொருட்களை வந்து அந்த இடத்துல யூஸ் பண்ணுறது, வாசனை திரவியங்கள் அந்த இடத்துல யூஸ் பண்ணுறது. இப்போ மணி அடித்து நம்ம வந்து சாமி கும்பிடுவோம்ல, அந்த மாதிரி அந்த பெல் சவுண்ட் அந்த இடத்துல அடித்து சாமி கும்பிடுறது, அப்படியெல்லாம் பண்ணுறப்போ அந்த நெகட்டிவ் வைப்லாம் ரொம்பவே குறைய ஆரம்பிக்கும். நல்ல கூடிய சீக்கிரத்தில் அவங்களுக்கு ரிசல்ட்டும் தெரியும்.
ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம அந்த கண் திருஷ்டி அதுக்கெலாம் பார்த்தோம், டேட் ஆஃப் பர்த்துக்கெலாம் பார்த்தோம். இப்போ அதே மாதிரி சேல்ஸ் வந்து பண்ணுறோம், லைக் வந்து ஷாப் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்துட்டு எனக்கு ப்ராஃபிட் வரணும், நான் நிறைய சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது இந்த மாதிரி எந்திரம் இருக்கா?
இப்போ வந்து இந்த யந்த்ரா இருக்குல்ல, இந்த நம்பர்ஸ் நான் உங்களுக்கு கரெக்டாக இப்போ சொல்கிறேன், அதை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயினாக சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, கடைகளில் என்ன மாதிரி கடைகளாக இருந்தாலும் சரி அவங்களோட சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த யந்த்ரா பேட்டர்ன் யூஸ் பண்ணலாம். இந்த யந்த்ரா வந்து நீங்கள் பண்ணிட்டு அந்த கடையோட காலையில் வந்து இந்த யந்த்ரா பண்ணிட்டு கடையில் வச்சுட்டு நைட்டு வந்து கடை முடிஞ்சு அவங்க லாக் பண்ணிட்டு போடுறதுக்கு முன்னாடி இந்த யந்த்ராவை வந்து ஒரு பேப்பரில் எழுதுனதை வந்து அதை பேர்ன் பண்ணிடணும். ஒரு குட்டி பேப்பரில் எழுதிட்டு அதை வந்து விளக்குல பேர்ன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கிளம்பணும். அந்த இடத்துல வந்து எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் தடங்களும் இல்லாமல் நல்ல சேல்ஸ் வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அந்த ஈர்ப்பு வந்து அந்த இடத்துல இருக்கும். ஸோ இந்த யந்த்ரா எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தா 8023 8027 8020 8016 8029 8017 8022 8028 8018 8024 8025 8021. எல்லாத்துக்கும் முன்னாடி 80 வரணும். அதுக்கு மேலே அந்த நெக்ஸ்ட் நம்பர் மட்டும்தான் நான் மாறி மாறி வரும். 8027 8032 8019 8031. இந்த நம்பர்ஸ் எழுதிட்டு கீழே வந்து அந்த யாரு கடையோட ஓனர் பேரோ இல்லை கடை பேர். இப்போ பார்ட்னர்ஷிப்பில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, கடை வச்சுருக்காங்க அப்படின்னா கடையோட பேர் எழுதலாம். இப்போ சிங்கிள் ஓனர் தான் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட பேர் எழுதலாம். ஸோ இதை எழுதி அவங்களோட கடைகளில் வச்சுட்டு நைட்டு வந்து இந்த எந்திரத்தை பேர்ன் பண்ணிடணும். இது வந்து டெய்லியும் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் வந்து ஒரு பேட்டர்ன் எவ்ரி டைம் எவ்ரி வாரம் ஒன்ஸ் வந்து பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இதில் வந்து எந்த எந்த டைம் தான் பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
ஸோ இப்போ ஒரு பிஸ்னஸில் வந்துட்டு ப்ராஃபிட் வரணும் அப்படின்னா அதுக்கு எந்த எந்திரம் வந்துட்டு யூஸ் பண்ணணுன்றது இப்போ நீங்கள் சொன்னீங்க. இப்போ அதே வந்துட்டு செல்வம் சேரணும் அப்படின்னு வந்துட்டு நிறைய பேருக்கு தோணும்ல, லைக் பிஸ்னஸ் என்னதான் போனாலும் காசு சேர மாட்டேங்குது அப்படின்லாம் இருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு ஏதாவது எந்திரம் இருக்கா?
இந்த எந்திரம் வந்து குபேர் பீசா யந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எந்திரம் வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, இல்லை ஒரு புதுசாக வந்து வீடு வாங்கியிருக்காங்க, இல்லை வந்து ஷிஃப்ட் பண்ணுறாங்க, இல்லை செகண்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த ஒரு நியூ ஸ்டார்ட் அவங்களோட பண வரவுக்கு உண்டான விஷயம் பண்ணுறப்போ இவங்க இந்த எந்திரத்தை குங்குமத்தில் கலக்கி அவங்களோட வாலில் செவுரில் வந்து ட்ரா பண்ணணும் கையிலேயே.
ஓகே.
ஸோ அப்படி பண்ணலாம். அப்படி பண்ண முடியாதவங்க ஒரு பேப்பரில் வந்து ரெட் கலர் பெனில் எழுதி அவங்களோட பூஜா ஷெல்ஃபில் அந்த இடத்துல எங்கே சாமி படம்லாம் வச்சுருக்காங்களோ அந்த இடத்துல இதை ப்ளேஸ் பண்ணலாம். ஸோ இதோட நம்பர் என்ன அப்படின்றது நான் சொல்கிறேன். 1838 7454 7292 5636. ஸோ இந்த எந்திரம் வந்து அந்த புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றப்ப அந்த ஸ்டார்டிங்லேயே இது போடுறப்ப இந்த வைப்ரேஷன் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு லோ எனர்ஜியும் கொடுக்காம அவங்களோட வேலைகளில் வந்து நல்ல ஈடுபாடும் நல்ல பிஸ்னஸ் க்ரோத்தையும் வந்து ரொம்ப நல்லா கொடுக்கும்.
ஓகே. மற்ற எந்திரம்லலாம் பார்க்கும்போது ஒரு ஒரு கட்டத்தில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பர்ஸாக இருந்தது. லைக் ஒரே நம்பர் வந்து ரிப்பீட் ஆகலை. இதில் வந்துட்டு சேம் நம்பர் ரிப்பீட் ஆகுது, லைக் அதே ரோல. அதுக்கு பின்னாடி ஏதாவது ரீசன் இருக்கா மேம்?
நிறைய ரீசன் இருக்கு. அந்த நம்பர், இந்த கூட்டுத்தொகை இருக்குல்ல, அது இந்த இடத்துல இந்த டைரக்ஷன்ல இந்த நம்பர் இருக்கணுன்ற பேட்டர்ன்.
ம்.
இப்போ வந்து நிறைய எண் எந்திரம் இருக்கு. எல்லா எண் எந்திரமும் ஒரே மாதிரி இருக்காது. சிலதுல வந்து கூட்டி பார்க்குறப்போ கரெக்டாக பேட்டர்ன் இப்படி கூட்டினாலும் அதே மாதிரி வரும்.
ம்.
சிலதுல வந்து அப்படியெல்லாம் வரவும் வராது. ஸோ அது numerology பேட்டர்ன்ல இந்த எந்திரம் பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ புதுசாக பண்ணதெல்லாம் இல்லை, இது காலங்காலமாக இந்த எந்திரம் பேட்டர்ன் வந்து இருந்துட்டு தான் இருக்கு.
ஓகே. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செஷனாக இருந்துச்சு எனக்கு. லைக் இன்னும் நிறைய இது இருக்குது லைஃப்பில், லைக் இந்தந்த விஷயங்களுக்குலாம் வந்து எந்திரம் இருக்குமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்ஸ்லாம் இருக்கும். பட் அதுக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா?
இருக்கு இருக்கு கண்டிப்பா.
ஓகே. எல்லாமே பார்த்தா ரொம்ப நேரம் போயிடும். ஸோ நம்ம வந்துட்டு இதோட கொஞ்சம் வந்துட்டு ஸ்டாப் பண்ணிக்கலாம். So thank you very much ma'am. உங்கள் டைம் வந்து எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ நேரம் நல்லா உட்காந்து பொறுமையாக டீட்டெயில்டாக நீங்கள் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. So thank you very much.
Thank you.